நம்ம தமிழகம் முழுக்க பல இடங்கள்ல பரபரப்பா ஒவ்வொரு நாளும் ஜல்லிக்கட்டு நடந்துகிட்டு இருக்கு. இப்படி இருக்க ஒவ்வொரு ஜல்லிக்கட்டு திருவிழாவும் தற்போது ஆட்சியில இருக்கிற ஏதாவது ஒரு திமுக அமைச்சர் அவங்களுடைய தலைமையில தான் நடந்துகிட்டு வருது. இப்படி இருக்க நேத்து திருச்சியில சூரையூர்ல பரபரப்பா ஜல்லிக்கட்டு நடந்துகிட்டு இருந்திருக்கு. அந்த ஜல்லிக்கட்டு விழாவுக்கு முன்னாள் அமைச்சரான விஜயபாஸ்கரன் அவரு முதல்ல பார்க்க வந்திருக்காரு. ஆனா பின்னாடியே திமுகவின் தற்போதைய அமைச்சராக இருக்கிற அன்பில் மகேஷ் அவரும் அதே ஜல்லிக்கட்டை விஜயபாஸ்கரன் அவர் இருக்கிற அதே இடத்துக்கு பார்க்கறதுக்கு அன்பில் மகேஷ் அவரும் வந்திருக்காரு. இப்படி இருக்க இரண்டு பேருமே ஆரம்பத்துல சகஜமா பேசிக்கிட்டாலும் அடுத்தடுத்து அங்க நடந்த சம்பவங்கள் முன்னாள் அமைச்சரான விஜயபாஸ்கரன் அவரை அவமானப்படுத்தும் விதமான செயல் அடுத்தடுத்து அங்க நடந்திருக்கு. இதனால ஒரு கட்டத்துக்கு மேல அந்த ஜல்லிக்கட்டை தொடர்ந்து பார்க்க முடியாம அவமானப்பட்டு விஜயபாஸ்கரன் அன்பில் மகேஷ் அவர் முன்னாடி அவமானப்பட்டு அங்கிருந்து அவர் புறப்பட்டு போயிருக்காரு. அதாவது ஃபர்ஸ்ட் இந்த திருச்சி சூரையூர் ஜல்லிக்கட்டை முன்னாள் அமைச்சரான விஜயபாஸ்கரன் அவர் உட்கார்ந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஆனா திடீர்னு பாத்தீங்கன்னா அந்த இடத்துல திமுகவின் தற்போதைய அமைச்சரான அன்பில் மகேஷ் அவர் உடனே வந்ததுமே இரண்டு பேருமே சகஜமா பேசியிருக்காங்க, கை கொடுத்துக்கிட்டாங்க, நல்லா பேசிக்கிட்டு இருக்கிறப்ப உடனே அங்க இருந்த சுற்றி இருக்கிற பொதுமக்கள் தலைவர்கள் எல்லாருமே விஜயபாஸ்கரன் அவரை ஓரம் போங்க ஓரம் போங்க அப்படின்னு அவரை ஓரம் கட்டிட்டு அன்பில் மகேஷ் அவருக்கு மாலை அணிவிக்கிறதும் பொன்னாடை போத்துறதும் இப்படி தொடர்ந்து சிறப்பு மரியாதையை அன்பில் மகேஷ் அவருக்கு மட்டும் தொடர்ச்சியா விஜயபாஸ்கரன் அவருடைய கண் முன்னாடியே கொடுத்திருக்காங்க. சோ என்னதான் இருந்தாலும் அதிமுகவில் மிகப்பெரிய அமைச்சராக இருந்தவர் விஜயபாஸ்கரன். தற்போது அவர் பதவியில இல்லைனாலும் அவருக்கு கொடுக்க வேண்டிய ஏதாச்சும் ஒரு சின்ன மரியாதையாச்சு அங்க இருந்த பொதுமக்கள் அன்பில் மகேஷ் அவருக்கு கொடுத்த ஏதாச்சும் ஒரு மரியாதை, மாலை அணிவிக்கிறது இல்ல பொன்னாடை போத்துறது, இப்படி ஏதாச்சும் ஒரு சின்ன மரியாதையை கொடுத்திருக்கலாம். ஆனா அவரை ஓரம் போங்க ஓரம் போங்க அப்படின்னு தள்ளி விட்டுட்டு அவர் கண் முன்னாடியே அன்பில் மகேஷ் அவருக்கு பொன்னாடை போத்துறதும் அவருக்கு மாலை அணிவிக்கிறதும் இப்படி உச்சபட்ச மரியாதையை அன்பில் மகேஷ் அவருக்கு விஜயபாஸ்கரன் அவர் முன்னாடியே தொடர்ந்து கொடுத்திருக்காங்க. சரி, அவங்க தான் இப்படி தொடர்ந்து மரியாதை கொடுக்குறாங்க. அன்பில் மகேஷ் அவராவது இருங்க விஜயபாஸ்கரன் அவர்கிட்ட ஒரு சில வார்த்தைகள் கொஞ்ச நேரம் இருந்து பேசிட்டு அதுக்கப்புறமா நீங்க மரியாதையை கொடுங்க அப்படின்னு அன்பில் மகேஷ் அவராவது சொல்லியிருக்கலாம். ஆனா அவரும் எதுவுமே அந்த இடத்துல கண்டுக்கல. அந்த இடத்துல விஜயபாஸ்கரன் அவரை ஒரு சாதாரண சாமானிய மனிதன் மாதிரி ஓரம் தள்ளி விட்டுட்டு அன்பில் மகேஷ் அவருக்கு தொடர்ந்து மரியாதை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இதை அன்பில் மகேஷ் அவரு கூட பாத்தீங்கன்னா கண்டுக்காம அவர் பாட்டுக்கு தள்ளி விட்ட விஜயபாஸ்கரன் அவரை அதுக்கப்புறமா திரும்பி கூட பார்க்காம அன்பில் மகேஷ் அவருடைய வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. அந்த நேரத்துல விஜயபாஸ்கரன் ஒரு மாதிரியான ஒரு சோகமான முகத்துடன் அந்த இடத்துல அவர் இருந்தது தெளிவாக பார்க்க முடிஞ்சுது. சோ இந்த சம்பவத்துக்கு பல அதிமுகவினர்கள் தற்போது திமுகவுக்கு எதிராக இந்த சம்பவத்துக்கு கண்டனங்களை சொல்லிக்கிட்டு வராங்க.